குளச்சல் அருகே மோட்டார் சைக்கிள் மோதி மூதாட்டி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள ரேத்தாபுரம் ஒற்றப்பனவிளையைச் சேர்ந்தவர் மரியதாசன். இவருடைய மனைவி திரேசாள், வயது அறுபத்தாறு. இவர்களுக்கு யோஜின் ததேயூஸ் என்ற மகனும் ரவீனா மேரி என்ற மகளும் உள்ளனர். இரண்டு பேரும் திருமணமாகி வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று மாலையில் திரேசாள் ஒற்றப்பனவிளை வீட்டு முன்பு உள்ள சாலையை கடக்க முயன்றார். அப்போது கருங்கலில் இருந்து குளச்சல் நோக்கி சென்று கொண்டிருந்த மோட்டார் சைக்கிள் திரேசாள் மீது மோதியது. இதில் அவர் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த குளச்சல் போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து பிணத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் போலீசார் மோட்டார் சைக்கிளை ஓட்டி வந்த நெடுவிளையைச் சேர்ந்த ஜெசின் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.